இன்றைக்கி ஹூர்லின் கார்மெண்டில் இந்த வீடியோ எதுக்கு போடுறோம்னா, நம்மள்ட்ட வந்து ஒரு ஸ்கேம் ஒன்று நடந்திருக்கு. அதை வந்து நம்ம கஸ்டமருக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஈவினிங், அதாவது 10/1/2026 அன்னைக்கு மத்தியானம் 1:45லேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வர கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் வந்து ஹேக் பண்ணி அந்த வாட்ஸ்அப் மூலியமாக இருந்த கான்டாக்ட் எல்லாத்துக்குமே மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுது, ஒரு 45,000 வந்து பே பண்ணுங்கள், 2 ஹவர்ஸில் ரிட்டர்ன் பண்ணிடுறேங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. நிறையா பேர்த்துக்கு இந்த மெசேஜ் போயிருக்கு. என்னை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு ரிங்கு போகுது, எனக்கு எந்த காலும் வரல. இந்த காலெல்லாம் அவங்களுக்கு டைவெர்ட் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி எஸ்எம்எஸும் எந்த எஸ்எம்எஸும் எனக்கு வரல. பிஸியாக இருந்த சீசன் டைம்னால நாங்கள் எல்லாம் வியாபாரத்தில் பிஸியாக இருந்துருந்ததுனால நம்ம அதை கண்டுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடை நம்பருக்கே வந்து என் நம்பர்லேருந்தே கடை நம்பருக்கு மெசேஜ் இந்த மாதிரி எமர்ஜென்சி பேமெண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் டக்குன்னு பார்த்தோம். ஆஹா, என்ன இந்த மாதிரி ஆயிருக்குன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது ஃபோனை வந்து ஹேக் பண்ணியிருக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து இது தெரியாமல் பணமும் போட்டு விட்ருக்குறாங்க. இதனால் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, யாராக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் மூலியமாக உங்கள்கிட்ட பேமெண்ட்டு கேட்குறாங்க, ஏதாவது எமர்ஜென்சி உங்களுக்கு தெரிஞ்சவங்க அண்ணன் தம்பி அப்பா அம்மா நண்பன் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள கால் பண்ணி பேசாமல் அவங்களுக்கு தயவு செஞ்சு பேமெண்ட்டு போட்டுறாதீங்க. எவ்வளோ நம்பிக்கைக்குரிய ஆளாக இருந்தாலும் போட்டுறாதீங்க. ஏன்னா ஹேக் வந்து எந்த வழியிலையுமே பண்ணுறாங்க. ஓடிபி சொன்னால் மட்டும் கிடையாது, எப்படி வேணாலும் ஹேக் பண்ணக்கூடிய டெக்னிக்கான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நம்மளை எப்படி ஹேக் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரிய வந்தது. எப்படி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நேற்று அந்த பிஸி நேரத்தில் ப்ளூ டாட் கொரியர்லேருந்து பார்சல் வந்திருக்கு, டெலிவரி பாய் அங்கே தான் நிற்கிறான், அவங்க டோர் நம்பர் தெரியல, அவர் நம்பர் சென்ட் பண்ணியிருக்கோம், கால் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதோட நம்ம சார் கால் தானே பண்ணணும்னு சொல்லி அவர் அனுப்புகிற நம்பருக்கு எடுத்து கால் பண்ணோம். அதோட கால் போகல. திரும்ப அவரை கூப்பிட்டு கேட்டோம், ஒன்றுமில்ல பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டார். ஹிந்தியில் தான் பேசுனாங்க. சரி, ப்ளூ டாட் கொரியர்னால விட்டாச்சு. நம்ம கால் தான் பண்ணோம், காப்பி பேஸ்ட் பண்ணிட்டோம். அந்த நம்பரில் சில இதெல்லாம் போட்டிருந்தது, அதை நம்ம கவனிக்கலை. உடனே பிஸி நேரத்தில் காப்பி பேஸ்ட் பண்ணி கால் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் பாட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வேலை ஓடிக்கிட்டே இருந்தது. அதை வச்சு தான் ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஹேக் பண்ணக்கூடியவங்களை வந்து பிடிக்க முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. ஒரு அக்கௌண்ட் நம்பர் வச்சுருக்கிறாங்க, வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருக்கிறாங்க, எல்லாமே டிரான்சாக்ஷன் ஆகுது. முன்னாடியாவது வீடு தேடி வந்து திருடினானுங்க, இப்போ ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே திருட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு வழியில் தான் அந்த பேமெண்ட்டு போகுது, பிடிக்க முடியல. அதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டால் சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வடநாடு சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா கொடுத்தா சிம்மு எடுத்து கொடுன்னு சொல்லி சிம்மு வாங்கிடுறாங்களாம். அப்படி இல்லைன்னா 1000 ரூபா தரேன், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுன்னு சொல்லி இந்த மாதிரி இல்லாதவங்கள்ட்ட எல்லாம், தெரியாதவங்கள்ட்ட எல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வாங்கி அது மூலியமாக இவங்க வந்து இந்த பணத்தை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அரசாங்கம் வந்து அந்த மக்களுக்கு இந்த மாதிரி மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த மாதிரி ஒருத்தன் வந்து 500 ரூவா தரேன், 1000 ரூவா தரேன்னு சொல்லி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இன்னொருத்தன் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கைது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொஞ்சம் பேரை கைது பண்ணாங்கன்னா அடுத்து வந்து இந்த மாதிரி கொடுக்கறது வந்து அக்கௌண்ட்டு கொடுக்கறது தடை செய்யப்படும். இது சின்ன வழியில் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது மூலயமா என்னை நம்பி நான் தான் பேசுகிறேன்னு, நான் தான் மெசேஜ் பண்ணுறேன்னு நம்பி சில பேர் பணம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 லேக்ஸுக்கு பக்கம் போட்டிருக்கிறாங்க. 40,000, 10,000, 15,000, 45,000 இந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறோம். அரசாங்கம் நினச்சா இவங்களை வந்து முற்றிலுமாக ஒழிக்கணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு மக்கள் சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோ பாடுபடுறாங்க. இவங்க ஈஸியாக அந்த திருட்டு பசங்க வந்து திருடிட்டு போயிடுறாங்க. இவங்க மேலே என் அக்கௌண்ட்டில் இருந்தோ எனக்கோ எதுவுமே போகலை. ஸோ என் வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணி என்ன என் கான்டாக்டில் இருந்தவங்கள என்ன நான் கேட்குறேன்னு நம்பி சில பேர் போட்டிருக்கிறாங்க. நிறையா பேர் இதை ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சுருந்தனால அவங்கெல்லாம் வந்து இது போடலை. தெரியாதவங்க திடீர்னு இவர் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி உடனே கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இதில் இன்னொரு ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு வியாபாரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி ஏமாற்றிட்டான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட சண்டை போட்டிருக்கிறாரு வாட்ஸ்அப்பில். அப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அந்த ஸ்டேட்டஸில் இருந்த அவர் பொண்ணோட ஃபோட்டோவை எடுத்து போட்டு ரொம்ப தப்பான முறையில் அவருக்கே அனுப்பி இந்த மாதிரி அவரை மிரட்டி மறுபடியும் பணம் போடு அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறான் அவரை. அப்போ அவர் போய் அதுக்கப்புறம் அவனை கூட சண்டை போட்டு போய் ஸ்டேஷன்ல எல்லாம் போய் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இது மாதிரி உங்களுக்கு யார் தெரிஞ்ச ஆளாக இருந்தாலும், யார் உங்கள்கிட்ட பணம் கேட்டாலுமே அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணாமல் தயவு செஞ்சு பேமெண்ட்டு போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஆட்களை வந்து எவ்வளோ கூடிய விரைவில் வந்து நடவடிக்கை எடுத்து முற்றிலுமாக இவங்களை வந்து அழித்து ஒழிக்கணும், அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லி நம்ம இது மூலியமாக கேட்டுக்கிறோம்.